நாடாளுமன்றத்திற்கு இதுவரை பதினெட்டு முறை தேர்தல்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. பதினெட்டு முறையும் நடைபெற்ற தேர்தல்களில் முதல் முறையாக தமிழகத்தில் இவ்வளவு பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு கட்சி வெற்றி பெற்றதில்லை என்கின்ற ஒரு வரலாற்றை படைத்திருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். ஐந்து லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு தொகுதி வெற்றி பெற்றிருப்பது என்பது முதன்முறையாக தமிழகத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அளவிலான சாதனை. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் இரண்டு தொகுதிகள், மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் ஆறு தொகுதிகள், இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் பதினான்கு தொகுதிகள், ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் பதினோரு தொகுதிகள், ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் மூன்று தொகுதிகள், ஐம்பதாயிரத்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் மூன்று தொகுதிகள் என்கின்ற வகையில் நாற்பதுக்கு நாற்பதும் என்கின்ற அந்த இடங்களை வென்றெடுத்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய தளபதி அவர்களை வணங்கி எனது பதிலுரையை தொடங்குகின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பெருமதிப்பிற்குரிய மன்ற உறுப்பினர்கள் எட்டு பேர் உரையாற்றி இருக்கிறார்கள். அதில் பெருமதிப்பிற்குரிய பேரவையின் துணைத் தலைவர் பிச்சாண்டி அவர்கள் பேசும்போது திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இருதய உள்ளூர் உள்ளூர் உள்ளூடுருவி கதிரியக்க ஆய்வகங்கள் கேத்தலாப் என்கின்ற அதிநவீன சாதனம் ஒன்று வேண்டும் என்கின்ற கோரிக்கை இங்கே வைத்திருக்கிறார்கள். அதே கோரிக்கையினை இதற்கு முன்னால் மாண்புமிகு பொதுப்பணித்துறையின் அமைச்சர் அவர்களும் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் அங்கே மாரடைப்பு போன்ற நோய்கள் ஏற்படுகிற போது வேலூருக்கு செல்ல வேண்டிய அவல நிலை இருந்து கொண்டிருக்கிறது என்கின்ற வகையில் அவர் வைத்த கோரிக்கை ஏற்று இன்றைக்கு நம்முடைய அறிவிப்புகளில் அது இடம்பெறவிருக்கிறது என்பதை தொடக்கத்திலேயே பெருமதிப்பிற்குரிய பிச்சாண்டி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அதேபோல்தான் மன்ற உறுப்பினர் திரு வி ஜி ராஜேந்திரன் அவர்களும் பேசும்போது திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் ஒரு கேத்தலாப் ஒன்று வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கிற நூற்றுக்கணக்கான கிராமங்களைச் சேர்ந்தவர்களுக்கு அந்த இருதய பாதிப்புகள் ஏற்படுகிற போது சென்னைக்கு வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. சென்னைக்கு வருவதற்குள்ளாகவே அவர்களுக்கு உயிர் பாதிப்பு ஏற்படுகிறது என்கின்ற காரணத்தை சொல்லி அவரும் கேட்டிருக்கின்ற காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இங்கே யார் யாருக்கு என்ன விருப்பம் இருக்கிறதோ அதை நிறைவேற்றி தரும் முதலமைச்சராகவே இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் திருவள்ளூரிலும் ஒரு கேத்தலாப் ஒன்று இந்த நிதிநிலை அறிவிப்புகளில் வரவிருக்கிறது என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் பெருமதிப்பிற்குரிய காங்கிரஸ் பேர் இயக்கத்தைச் சேர்ந்த திரு தி ராமச்சந்திரன் அவர்கள் பேசுகிற போது இளம் மகளிர் இளம் பருவத்தினருக்கு ஒரு கர்ப்பை கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி ஒன்று போட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை கடந்த கடந்த நிதிநிலை அறிக்கையின் போது பேசியதாக சொன்னார்கள். அந்த வகையில் திட்ட மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு சென்னை மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்தோம். ஆனாலும் ஒன்றிய அரசு இது மாநிலம் முழுவதும் ஏன் நாடு முழுவதுமே இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறோம் என்று சொல்லி தடுப்பூசிகளை ஒன்றிய அரசு தருகிறோம் என்று சொல்லி இருக்கிற காரணத்தினால் அந்த திட்டம் மாநிலம் முழுவதும் விரைந்து செயல்படுத்தப்படவிருக்கிறது என்பதையும் அவருக்கு இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் பெருமதிப்பிற்குரிய மன்ற உறுப்பினர் எம் ஆர் காந்தி அவர்கள் பேசுகிற போது நம்முடைய கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் நாகை நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் இரண்டு பெட்சிட்டி ஸ்கேன்கள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நான் நம்முடைய நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை ஏற்கனவே கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னால் பெட்சிட்டி ஸ்கேன் இயக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்பது மன்ற உறுப்பினருக்கு தெரியாமல் இருக்கிறது. அது ஏற்கனவே இயக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசு அமைவதற்கு முன்னால் இரண்டு இடங்களில் மட்டுமே பெட்சிட்டி ஸ்கேன்கள் இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த புற்றுநோயின் பாதிப்புகளை அறிந்த காரணத்தினால் இன்றைக்கு நெல்லை, சேலம், கோவை, காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் என்று இன்றைக்கு ஐந்து இடங்களில் அந்த பெட்சிட்டி ஸ்கேன்கள் புதிதாக அமைத்திருக்கிறார்கள். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டு இடங்களில் மட்டுமே இருந்த பெட்சிட்டி ஸ்கேன்கள் இன்றைக்கு ஏழு இடங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று நெல்லை என்பதை மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் இன்னொன்றும் கேட்டார், கன்னியாகுமரி ஆசாரி பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் பெட்சிட்டி ஸ்கேன் ஒன்று வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். ரூபாய் நாலு கோடி செலவில் டெலிகோபால்ட் ஒன்று அங்கே அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் ஒரு கிரிட்டிக்கல் கேர் பிளாக் ஒன்று கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ரெண்டு கோடி ரூபாய் செலவில் அந்த மருத்துவமனையை மேம்படுத்தும் பணிகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மன்ற உறுப்பினருடைய அந்த கோரிக்கைகள் எல்லாம் இன்றைக்கு ஏற்கனவே நிறைவேறியும் கொண்டிருக்கிறது, நிறைவேற்றப்படவும் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.